திருவாடானை ஆதிரத்னேஸ்வரர் கோவில் என்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. வருணுடைய மகன் வாருணி. ஒரு நாள் இவன் துர்வாச முனிவரின் ஆசிரமத்தில் தங்கினான். முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அப்பொழுது வாருணியுடன் வந்த நண்பர்கள் ஆசிரமத்தில் உள்ள பூ பழங்களை வீசி துர்வாச முனிவரின் தவத்தை கலைத்தனர். துர்வாச முனிவர் கோபத்துடன், வாருணி, நீ வருணின் மகனாக இருந்தாலும் பொருந்தாத காரியம் செய்துவிட்டாய். எனவே பொருந்தாத தோற்றமான ஆட்டின் தலையும் யானையின் உடலுமாக மாறுவாய் என சாபமிட்டார். ஆடு ஆனை என்பதால் இத்தலம் ஆடானை என்று மருவி இப்பொழுது திருவாடானை என்று அழைக்கப்படுகிறது. தன் தவறை உணர்ந்தான் வாருணி. இவனது நிலை கண்ட மற்ற முனிவர்கள், சூரியனுக்கு ஒளி கொடுத்த தலம் பாண்டி நாட்டில் உள்ளது. அத்தலத்து இறைவனை வழிபாடு செய்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்று வாருணியிடம் கூறினர். அதன்படி வாருணியும் இத்தலத்தில் தன் பெயரால் குளமமைத்து தினமும் ஆதிரத்னேஸ்வரை வணங்கினார். இறைவனும் மனம் இறங்கி அவனுடைய தவற்றை மன்னித்து மனித உருவம் பெற செய்தார். மாதோர் கூறுகந்தேர தேறிய ஆதி யானூரை ஆடானை போதினார் புனைந்து ஏத்துவார்தமை வாதியா வினை மாயுமே என்று திருஞான சம்பந்தர் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை போற்றி வணங்குகிறார்.